அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. தளபதி விஜய் அவர்களின் கருத்தை வரவேற்கிறேன். டோட்டலாக டோனை மாற்றிய அண்ணன் தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருங்க அப்படின்றத நீங்களே பாருங்க. விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசிய சில கருத்துக்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கொண்டிருக்கிறது. திமுக மற்றும் பாஜகவுடன் கட்டாயமான கூட்டணி கிடையாது என்று வெளிப்படையாக அழுத்தமாக அறிவித்துள்ளார் தளபதி விஜய். திமுக அரசியல் எதிரி என்றும் பாஜகவை கொள்கை எதிரி என்றும் கூறிவிட்டார். ஆனால் அதிமுகவை பற்றி எதுவும் சொல்லவில்லை. விமர்சனங்களாக சில கருத்துக்களை சொல்லி இருந்தாலும் கூட அதிமுகவும் எங்களுக்கு எதிரிதான், அதிமுகவும் எங்களுக்கு கொள்கை ரீதியான எதிரி என்று அவர் ஏன் சொல்லவில்லை? அங்கே ஒரு கேள்வி எழுகிறது. திமுகவை ஆளும் கட்சி என்பதால் எதிர்க்கிறார், பாஜகவை தமிழர்களுக்கு விரோதமான கட்சி என்பதால் எதிர்க்கிறார் என்று நாம் புரிந்து கொண்டாலும் அதிமுகவை தோழமை கட்சியாக பார்க்கிறாரா என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கு அவர்தான் பதில் சொல்ல வேண்டும் என்று கூறினார். அப்போது பரந்தூர் விமான நிலைய மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை அழைத்து கொண்டு சென்னை தலைமை செயலகத்தை முற்றுகையிடப் போவதாக தளபதி விஜய் பேசியிருப்பது பற்றி செய்தியாளர்கள் அண்ணன் தொல் திருமாவிடம் கேட்டனர். அதற்கு பரந்தூர் மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்றால் விஜயின் கருத்தினை நான் வரவேற்கிறேன் என்றார். முன்னதாக அதற்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தில் செயற்குழு கூட்டத்தில் பேசிய விஜய், பாஜகவுடன் சரி திமுகவுடன் சரி எப்போதும் கூட்டணி கிடையாது என்று கூறினார்.